Hi, hello, welcome to Chander's Kitchen. இன்றைக்கி ஒரு நூடுல்ஸ், வெஜிடபிள் நூடுல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பக்கம் தண்ணி வச்சுருக்கேன். அது இந்த ட்ரை நூடுல்ஸு 3 பேக் நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். அதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். க்ரீன் ஆனியன்ஸ், அந்த ஸ்கேலியன்ஸில் வந்து இந்த ஒயிட் பார்ட் இது, அதையும் இந்த வெங்காயத்தோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போவே தண்ணி கொதிக்குது. இப்போ இந்த நூடுல்ஸ் ஆட் பண்ணிட போகிறேன். இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம் அந்த நூடுல்ஸை. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கேரட், இது ஒரு 6 பச்சை மிளகா. காரம் கம்மியானா அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது ஒரு 2 table spoon ginger garlic paste. அது வெங்காயம் போட்டோடனே போட்டிருக்கணும், மறந்துட்டேன் நான். நூடுல்ஸ் குக் ஆகிடுச்சு. ட்ரெயின் பண்ணி கொஞ்சம் ஆயில் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ that ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. 1 கப் வாட்டர். குக் ஆகட்டும் வெஜிடபிள்ஸு. மூடி வச்சிடலாம். குக் ஆன அப்புறம் திறந்து பார்க்கலாம். ஒரு 15 மினிட்ஸில் குக் ஆகிடும் வெஜிடபிள்ஸு. அப்புறம் திறந்து நம்ம நூடுல்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வீட்டிலே பவுட்ரு பண்ண பட்டை லவங்கம் சோம்பு பொடி, இதை ஆட் பண்ணிக்கலாம். நூடுல்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் மசாலா. அதுக்கு வேறு எதுவும் அந்த பேக்கெட் மசாலாலாம் யூஸ் பண்ண போகிறதில்ல. மறுபடியும் ஒரு வாட்டி கலரி விட்டுக்கோங்க. குக் ஆகிடுச்சு வெஜிடபிள்ஸ் எல்லாம். இப்போ இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்க போகிறேன். இது ஒரு டீஸ்பூன் இருக்கும். இந்த நூடுல்ஸ் ஆட் பண்ணிடலாம். க்ரீன் ஆனியன்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம்.
எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிட போகிறேன் நான். டிஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் பசங்களுக்கும் லஞ்ச் பாக்ஸும் பேக் பண்ணலாம். பசங்க ரொம்ப சின்ன பசங்களாக இருந்தால் கட் பண்ணி வைங்க ஸ்ட்ராபெரிஸை. ஷ்ரெட்டட் கேரட்ஸ் வைக்கிறேன் நான். இதில் கொஞ்சம் லைமும் சால்ட்டும் போட்டிருக்கேன், அவ்வளோதான், சாலட் மாதிரி. இந்த நூடுல்ஸ் healthy, ஏன்னா அந்த பேக்கெட் மசாலா நான் யூஸ் பண்ணவே இல்லை. இது வீட்டில் இருக்க மசாலா யூஸ் பண்ணி பண்ணது தான். அதால் ஒன்றும் MSG அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ தாராளமாக பசங்க சாப்பிடலாம். வெஜிடபிள்ஸும் இருக்குது அதில், ஹெல்த்தியும் கூட. இதை எப்போவுமே மிச்சம் வைக்காமல் தான் எடுத்துகிட்டு வருவான் பேரன். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.